கதிர் அடுத்த குணசேகரனா மாறிட்டான் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம இனிதான் ஆட்டம் சூடு பிடிக்க போகுது அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஆதி குணசேகரனுக்கு சரியான பதிலடி கொடுக்கறதுக்கு நம்ம கதிரால மட்டும்தான் முடியும். அது மட்டும் இல்லாம கதிர் வந்து பெண்கள்கிட்டையும் வீட்டுல உள்ளவங்க கிட்டையும் நல்லவங்களாட்டம் நடிக்க போறாங்க. ஆதி குணசேகருக்கும் வீட்டுல இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் நம்ம கதிர் வந்து பிரச்சனையும் குடைச்சலும் கொடுக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. அது மட்டும் இல்லாம நம்ம குணசேகரன் அவரோட சொத்து எல்லாமே நம்ம கதிருக்கு எழுதி வச்சுட்டாங்க. கதிர் இனி என்ன பண்ணுவாரு அப்படின்னா நம்ம ஆதி குணசேகரனே டம்மியாக்க போறாரு. நம்ம ஆதி குணசேகரன் இனி டம்மியாதான் அந்த வீட்டுல இருக்க போறாரு. இதுக்கு முன்னால நம்ம ஞானம் கதிர்லாம் அப்படி எப்படி இருந்தாங்களோ அதே போல இப்போ நம்ம ஆதி குணசேகரனும் அந்த வீட்டுல டம்மியா இருக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. அது மட்டும் இல்லாம ஆதி குணசேகர் வந்து கதிரை ரொம்பவே நம்பி இருந்தாரு. உடன் பிறந்தவங்களா இருந்தாலும் அவங்க நம்பி வாழ்வது ரொம்பவே தவறு. நம்ம நானும் கதிர் எல்லாருமே ஃபர்ஸ்ட் ஆதி குணசேகரன் நம்பி கிடந்தாங்க. இனி நம்ம ஆதி குணசேகரன் வந்து கதிரை நம்பி கிடப்பாங்க. ஆனா கதிர் வந்து பெரிய ஆப்பா வைக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.